Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, மகேஷ் மாயாவோட மடியில் படுத்துட்டு கொஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ மாயா வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க மகேஷ், இன்னும் கொஞ்ச நாள் உனக்கு கல்யாணம் ஆக போகுது, அதனால இது எல்லாத்தையுமே தள்ளி வை, அந்த சாமுண்டீஸ்வரியால் தான் நமக்கு ஒரு பெரிய வாழ்க்கையே கிடைக்க போகுது, அதனால் இதெல்லாமே நம்ம கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சாதான் நல்லது, இல்லைன்னா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மகேஷும் வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது ரேவதி கிட்ட இருந்து கால் வரும், நான் அப்புறமா பேசிக்கிறேன்னு வந்து மாயா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ மாயா வந்துட்டு இல்லை இப்போவே ஃபோன் அட்டன் பண்ணி பேசு, அந்த ரேவதியால் தான் உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே மகேஷும் வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணிட்டு என்ன ரேவதி எதுக்காக இந்த டைம் கால் பண்ண அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ரேவதி வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு வந்து கேட்கும்போது மாயாவை கொஞ்சிக்கிட்டு உன்னை தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு. அதை கேட்ட உடனே ரேவதி வந்துட்டு அப்படியா, சரி நமக்கு நாளைக்கு பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க வீட்டில், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்ட மகேஷும் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு மாயா கிட்டேயும் நாளைக்கு பந்தக்கால் ஃபங்க்ஷன் இருக்கா அப்படின்வாங்க. அதை கேட்ட மாயாவும் சந்தோஷப்படுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சந்திரகலா சிவனாண்டிக்கு கால் பண்ணிட்டு அந்த டிரைவரால் ரொம்ப பிரச்சனை ஆகிட்டே இருக்குதுங்க, நான் தான் கலசத்தை திருடுன்றது அக்கா கறிக்கு சீக்கிரமாகவே தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன், ஏன்னா எல்லாருக்குமே டவுட் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே சிவனாண்டி என்ன சொல்கிற, எப்படி வந்து உன்னை பற்றி தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த டிரைவர் என்னை பற்றி டேரெக்டாக சொல்லாமல் இந்த வீட்டில் இருந்ததை யாரோ கலசத்தை கொடுத்தாங்கன்னு வந்து சொல்லியிருக்கான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே சிவனாண்டி அந்த டிரைவர் நினச்சாலே ரொம்ப தலைவலியாக இருக்குது, அவனை எப்படியாச்சும் வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும் ஆமாம் அந்த நிச்சயதார்த்தத்துலேயே அவன் மேலே பழியை போட்டு அனுப்பலான்னு பார்த்தா அவன் அம்மா சென்டிமெண்ட்டை பேசி அக்காவை ஏமாற்றி இங்கேயே இருந்துட்டான், சரி அடுத்தது இப்போயாச்சும் இந்த கலச மேட்டரில் அவனை அனுப்பி விட்டுறலான்னு பார்த்தா அதுலேயும் அவன் கலசத்தை கொண்டு வந்துட்டு நல்ல பேர் வாங்கிட்டான், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியவே இல்லை, ஆனால் அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், இந்த வீட்டை விட்டு எப்படியாச்சும் அனுப்பியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு திரும்பி பார்த்தா கார்த்திக் அங்கே தான் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டுருப்பாங்க. அதை பார்த்த சந்திரா ஷாக் ஆகிட்டு மனசுக்குள்ளேயே என்ன இவன் எப்போ வந்தான்னு தெரியவே இல்லையே, ஒருவேளை நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்போனோன்னு கிட்ட போயிட்டு என்ன நான் பேசுகிறத ஒட்டு கேட்கறதுக்காக வந்தியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் நான் பாட்டு வாக்கிங் போயிட்டுருக்கேன், நீங்கள் என்னங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது அப்பாடா நம்ம பேசுனது எதுவுமே அவன் கேட்கலன்னு நினச்சிட்டா இனிமேல் ஃபோன் பேசினா பார்த்து தான் பேசணும்னு யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஸ்வாதியோட ஃப்ரெண்டை ரேவதிக்கு கால் பண்ணிவிட்டு அக்கா ஸ்வாதி வந்து இன்டர் காலேஜ் காம்படிஷனில் பாட்டு போட்டி வருது, அதில் பாட மாட்டேன்னு சொல்கிறான், நீங்கள் தான் எப்படியாச்சும் அவளை கன்வின்ஸ் பண்ணணும், ஏன்னா அவள் நல்லா பாடுவான்றது உங்களுக்கே தெரியும்ல அப்படின்வாங்க. அதை கேட்டே ரேவதியும் நான் அவகிட்ட பேசுகிறேன், காலேஜில் நடக்கிற எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லுவாள், ஆனால் இந்த விஷயத்த மட்டும் சொல்லவே இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக ஸ்வாதி கிட்ட போயிட்டு என்கிட்ட எதுக்காக இந்த விஷயத்தை நீ மறைச்ச அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஸ்வாதி என்னக்கா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்னு வந்து கேட்கும்போது அப்போ ரேவதி வந்துட்டு உன்னோட ஃப்ரெண்ட் இப்போ தான் எனக்கு கால் பண்ணா, இன்டர் காலேஜ் காம்படிஷன் வருதாமே, அதில் பாட்டு போட்டி வருது, உனக்கு அந்த மாதிரி ஒரு திறமை இருக்கிறதுலாம் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா, யாருக்குமே இந்த மாதிரி திறமைலாம் கிடைக்காது, நீ நல்லாவே பாட்டு பாடுவ, அதை ஏன் நீ யூஸ் பண்ணிக்காம இந்த மாதிரி போட்டியில் எதுவுமே கலந்துக்காமல் விட்டுருக்க, நீ இதில் கலந்துக்கணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட சுவாதியும், அக்கா எனக்கு பாட்டு போட்டியில் கலந்துக்கணும்னு ரொம்ப ஆசை தான், ஆனால் அம்மாவுக்கு இது சுத்தமாக பிடிக்காதுன்றது உனக்கே நல்லா தெரியும். நான் பாட்டுன்னு பாட்டு போட்டியில் போய் கலந்துக்கிட்ட விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவங்க எப்படி கோவப்படுவாங்கன்றது உனக்கு தெரியாதா அப்படின்வாங்க. அது கேட்ட ரேவதி, அம்மா கோவப்பட்டா அதை நான் பார்த்துக்கிறேன், நான் கன்வின்ஸ் பண்ணுறேன், நீ உன்னோட வாய்ப்பை விட்டு கொடுக்காத, இப்போவே போயிட்டு பேர் கொடுக்கறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கல்யாணம் ஆக போகுதுல்ல, அதுக்கு நீ கொடுக்குற பெரிய கிஃப்ட் இதுவாக தான் இருக்கும் அப்படின்வாங்க. அதை கேட்ட சுவாதியும், அக்கா உனக்கு கல்யாண கிஃப்ட்டுன்னு வேற நீ சொல்லிட்டல, கண்டிப்பாக இதில் நான் வின் பண்ணுறேங்க்கா அப்படின்வாங்க. அதை கேட்ட ரேவதி, சரி நான் இப்போவே போயிட்டு பேர் கொடுக்கறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வாசலில் பந்தக்காலுக்கு தேவையான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருப்பாங்க. அதை ராஜராஜன் பார்த்துட்டு ரோகிணி கிட்ட, இவன் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கான், இவன் நல்லவனா கெட்டவனா தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே துர்கா, அவர் நல்லவர் பாதி கெட்டவர் பாதி, ஆனால் அம்மாவும் ரேவதியும் தான் இவனை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்கு சந்திரா வந்துட்டு, இவன் நல்லாவே நடிச்சிட்டு இருக்கான், அது எனக்கு தெரியுது, கொஞ்ச நாள்லயே அவன் எப்படிப்பட்டவன்றதை நான் உங்ககிட்ட நிரூபிக்கிறேன் அப்படின்னு கோவமா பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. ரேவதியை ரெடி பண்ணி கூட்டிட்டு வர சொல்லுவாங்க. ரேவதியும் பார்த்தீங்கன்னா ரெடியாகி வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஐயர் வந்துட்டு பந்தக்காலுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சா, நான் சொன்னதெல்லாம் வாங்கி வச்சிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஈஸ்வரி, எதுவாக இருந்தாலும் என்னோட டிரைவர் கிட்ட கேளுங்க, அவருக்கு தான் எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு கார்த்திகை கூப்பிட்டுட்டு இவருக்கு தேவையான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்வாங்க. ஐயரும் பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட போவாங்க. கார்த்திக் வந்துட்டு உங்களுக்கு தேவையான எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன், வேறு எதனா வேணுமான்னு கேட்பாங்க. அதுக்கு ஐயர் வந்துட்டு உங்க எதனா தேவைப்பட்டால் உங்களை எப்படி கூப்பிடுறது தம்பி அப்படின்னு வந்து கேட்பாரு. அதுக்கு கார்த்திக் வந்து, என்னை எல்லாருமே இந்த வீட்டில் டிரைவர் தான் கூப்பிடுவாங்க, நீங்களும் டிரைவர் கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்வாங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் பார்த்தீங்கன்னா அங்கே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே ரேவதி ரெடி ஆகி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயா மகேஷ் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துருவாங்க. ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டீங்களான்னு மாயா ஈஸ்வரி கிட்ட கேட்பாங்க. அது எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மகேஷ் பார்த்துட்டு எல்லாருமே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சட்டை பட்டனை மட்டும் அந்த இடத்துல போடாதீங்க அப்படின்னு துர்கா சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே மயில் வந்துட்டு அவர் அந்த இடத்துல தான் போடுவாராம், ஏன்னா சட்டையில பட்டன் எதுக்காக இருக்கான், போடுறதுக்காக தான் சொல்லியிருக்காரு அப்படின்வாங்க. அதுக்கு உடனே துர்கா வந்துட்டு கோட் எதுனா போட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் ஷர்ட்ல இந்த மாதிரி போட்டிருக்கிறது தான் பிடிக்கல அப்படின்வாங்க. அதனால தான் அவரை நம்ம இந்த கல்யாணத்துக்கே ஓகே பண்ணது, வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க போறாருல, இந்த உரிமை கூட இல்லையா அப்படிலாம் வந்து மயில் வாகனம் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஈஸ்வரி வந்துட்டு என்ன எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அது பிடிச்சிருக்கு, சரி விட்டா நீங்க இப்படியே பேசிட்டு இருப்பீங்க, வாங்க நம்ம வெளியே போகலாம்னு சொல்லிட்டு பந்தக்கால் நடக்கிற இடத்தாண்ட போய் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ ஈஸ்வரி மட்டும் எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு என்னம்மா எட்டி பார்க்குறீங்கன்னு பசங்கள்லாம் கேட்கும் போது அதுக்கு ஈஸ்வரி, இல்லை என்னோட ஃப்ரெண்டு மல்லிகா வரேன்னு சொல்லியிருந்தா, ஆனால் இன்னும் அவளை வரல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மாயா மகேஷ்க்கு அப்படியே ஷாக் ஆகிடும். தூரமாக தள்ளி போயிட்டு, ச்சே அந்த நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனில் எப்படியோ அந்த டாக்டரை வெளியே அனுப்பி விட்டுட்டு இப்போ வந்தால் நம்மளை கண்டுபிடிச்சிருவாள், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ மகேஷ் வந்து, அப்போ இந்த கல்யாணம் நடக்காதா அப்படின்னு வந்து கேட்பாங்க.
அதுக்கு நான் ஒரு வழி பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாயா பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக ஆட்டோ பிடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கும்போதே மனசுக்குள்ளே யோசிப்பாங்க, எப்படி அந்த டாக்டரை இங்கே வர விடாமல் தடுக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது அவங்க ஃப்ளாஷ்பேக்கில் யோசிச்சு பார்ப்பாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஒரு சிஸ்டர் கொண்டு போயிட்டு மயக்கம் மருந்தை பேஷண்ட் பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அதை இன்னொரு சிஸ்டர் கொண்டு வந்துட்டு அந்த மாதிரி பேஷண்ட் பக்கத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ட்ராயரில் போட்டிருப்பாங்க. அதெல்லாமே நினச்சி பார்த்துட்டு அந்த டாக்டரை வர விடாமல் தடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சின்னு நினச்சி சந்தோஷப்படுவாங்க. இங்கே மகேஷ் பார்த்தீங்கன்னா பந்தக்கால் நடுற இடத்துல வந்து நின்று பார்த்துட்டு இருப்பாரு. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.